உங்களை பார்த்து ஏன் சிபிஎஸ்இ திட்டத்தை கொண்டு வர விட மாட்டீங்கன்னு கேட்டது ஒரு குத்தமாயன்? இதுக்குன்னு வயசானவங்கன்னு கூட பார்க்காம அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியே தள்ளுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க அமைச்சர் PTR அவர்களை பார்த்து நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா தமிழக அரசு சார்பா அயலக தமிழர்கள் விழா ஒண்ணு வச்சிருந்தாங்க. இது மூலமா வந்து வெளிநாட்டுல இருக்க தமிழர்கள் எல்லாருமே இந்த ஒரு விழால வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த விழா முடிவுல வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு இன்டராக்டிங் செஷன் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதாவது அங்க உள்ள அயலக தமிழர்கள் வந்து நம்ம அமைச்சர் PTR அவர்கள் கிட்ட வந்து ஏதாவது கேள்விகளை வந்து கேட்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு செஷனை வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து அமைச்சர் PTR அவர்களை பார்த்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டாருங்க. 8 திக்கும் தமிழர்கள் வந்து போலாம் அப்படின்னு வந்து சொல்றீங்க, ஆனா நமக்கு வந்து நிறைய மொழிகள் தெரிஞ்சாதானே எல்லா இடத்துக்கும் வந்து போக முடியும். ஆனா நமக்கு வந்து 2 மொழியை தவிர வேற எதுவுமே வந்து தெரிய மாட்டேங்குது. இதனாலதான் வந்து CBSE திட்டத்தை வந்து கொண்டு வரணும். ஆனா தமிழக அரசு வந்து இந்த CBSE திட்டத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து தடையா வந்து இருக்கீங்க. இதுதான் பெரிய பிரச்சனையா வந்து இருக்கு. மாணவர்களுக்கு நிறைய மொழிகளை வந்து கத்து கொடுத்தாதான் அவங்க நிறைய இடங்களுக்கு வந்து போக முடியும்னு சொல்லி இது மாதிரி ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு அமைச்சர் PTR அவர்கள் வந்து என்ன பதில் சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் CBSE வந்து நாங்க கொண்டு வந்த திட்டம் வந்து கிடையாது, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டம். தமிழக அரசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கல்வி திட்டம் வந்து இருக்கு, அதை தான் நாங்க வந்து ஃபாலோ பண்ணுவோம். நாங்க CBSE follow பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பதில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அமைச்சர் PTR அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் போது கேள்வி கேட்ட முதியவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துல இருந்து வெளியே அனுப்ப வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. அப்ப அந்த சமயத்துல அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நீங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது, நானும் ஒரு திராவிடன் தான், என் பேரும் கருணாநிதி அவர்கள் தான், ஆனா நீங்க வந்து என்னை இந்த மாதிரி வெளியே அனுப்புறீங்கன்னு சொல்லி அவர் வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு முதியவர் வந்து மும்மொழி கொள்கையை ஏன் அலோ பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. இந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு அப்படின்ற கோபத்துல அவர் அந்த விழால இருந்தே வெளியே தள்ளிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனத்தை வந்து பதிவு பண்ணிருக்காரு. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, நீங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வாங்க, கொண்டு வராம போங்க, அது வந்து உங்க பாடு. நீங்க ஏன் வந்து தமிழகத்துல நவோதயா பள்ளிகளை வந்து கொண்டு வர விட மாட்டீங்க? இந்தியால வந்து எல்லா ஸ்டேட்லயுமே இந்த பள்ளி வந்து இருக்கு, ஏன் தமிழகத்துல மட்டும் இல்ல? இதுக்கான காரணம் என்ன சொல்றீங்க? இந்த ஸ்கூல்ஸ்ல வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஃபாலோ பண்றாங்க, அதனாலதான் நாங்க நவோதயா பள்ளி வேணாம்னு சொல்றோம், ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு காரணத்தை வந்து சொல்றீங்க. இப்ப இதனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரப்போதா? இப்ப நவோதயா பள்ளி வந்துச்சு அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு ஸ்கூல் வந்து வரும், ஏழை எளிய மாணவர்கள் வந்து படிச்சு பயனடைஞ்சிட்டு போவாங்களே. ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்றீங்க. நீங்க மும்மொழி கொள்கையை வந்து ஃபாலோவே பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்க வந்து மொதல் என்ன பண்ணணும், பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வரைக்கும் எல்லா ஸ்கூல்லையுமே வந்து ரெண்டு மொழி கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல மட்டும் சிபிஎஸ்சில மும்மொழி கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுவீங்களா? ஆனா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ரெண்டு மொழி கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணுவீங்களா? நீங்க சொல்ற விஷயம் அப்ப எப்படி இருக்கு? உங்களுக்கு 3 மொழி தான் வந்து படிக்கணும் அப்படின்னா நீங்க வேணும்னா காசு கட்டி படிச்சுக்கோங்க, நாங்கெல்லாம் வந்து ஃப்ரீயா சொல்லி தர மாட்டோம். நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சீங்க அப்படின்னா ரெண்டு மொழி கொள்கையை தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரூலை வந்து செட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.